காலை தியானம் ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது கறைபடாத வாழ்க்கை. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதின் முடிவோ மரண வழிகள். நீதிமொழிகள் பதினான்கு பன்னெண்டு. பில்லி கிராம் தொண்ணூத்தொன்பது வயது வரை கறைபடாத வாழ்க்கை வாழ்ந்து பல லட்சம் மக்களை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தினவர். சமீபத்தில் மரித்து போன உலக புகழ்பெற்ற அமெரிக்கா சுவிசேஷகர் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் அவர் தன் வாலிப நாட்கள் எடுத்த ரெண்டு தீர்மானங்கள். ஒன்று, பாவ சோதனையிலிருந்து தேவ பாதுகாப்புக்காக எப்பொழுதும் ஜெபிப்பது. ரெண்டாவது, மதிய உணவோ ஆலோசனை நேரமோ கூட்டங்களுக்கோ அல்லது விமான நிலையங்களுக்கோ செல்லும் பயண நேரமோ எதுவாக இருந்தாலும் ஒருபோது பெண்களுடன் தனியாக இருக்கக்கூடாது. இந்த தீர்மானங்களை இறுதி வரை உறுதியாக காத்து கொண்டதை அவர் கூறும்போது, என் மனைவி ரூ ரூத்தை தவிர எந்த பெண்ணோடும் ஓட்டலில் கூட நான் தனியாக உணவருந்தியது கிடையாது. இது நிமித்தம் சில மனஸ்தாபங்கள் ஏற்பட்டது தான். ஆனாலும் தீர்மானத்தில் உறுதியாக இருந்தேன். இதுவரை எவரும் என்னை அந்தகார காரியத்தில் குற்றப்படுத்துவதும் இல்லை. இது ஒரு பெரிய கிருபை. என்னை காத்த தேவனுக்கு நான் முழங்காலில் நின்று நன்றி சொல்கிறேன் என்றார். வாலிபர்களே, தீர்மானம் செய்வோம். உன் இளைய இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியா இரு. நீதிமொழி ஏழாம் அதிகாரத்தில் பேதியான வாலிபன் நடந்து சென்ற பாதை பாவத்தில் பாதை, அது பொய்யான பாதை, இருளில் பாதை, வெட்கத்தின் பாதை, மரணத்தின் பாதை. அவன் நடக்க வேண்டிய பாதையோ நீதியின் பாதை, உண்மையில் பாதை, ஒளியின் பாதை, பரிசுத்தத்தின் பாதை, ஜீவனின் பாதை. வாலிப உள்ளவர்களே, உங்களுக்கு தோன்றும் வழிகள் நல்ல வழிகள் போல் தெரியலாம். இங்கே ரெட்டிப்பான எச்சரிப்பு கேளுங்கள். என் வழி மரண வழி, இயேசுவின் வழியோ ஜீவன் வழி. நன்மையின் வழியில் நடப்போம், நன்மைக்கு ஞானிகளாவோம். தீமையின் வழிகளை தவிர்ப்போம், தீமைக்கு பேதைகளாவோம் என்று ரோமர் பதினாறு பத்தொன்பதுல நாம் வாசிக்கிறோம். இயேசுவின் வழியே ஜீவனின் வழி என புரிந்து கொள்ள எங்கள் மனதில் ஆவியானவரை கொண்டு வழி நடத்தும் என்று கேட்டு அவரிடத்தில் மன்றாடி ஜெபிப்போம். என் அன்பான நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, உம்முடைய வழியை ஜீவன் வழி அப்பா ராஜா, உம்மை புரிந்து கொண்டு உம் பாதையில நாங்கள் வரும்படி எங்களுக்கு கிருபை செய்யும் அப்பா. உம்முடைய வழியில நான் நடக்கும்படி எங்களுக்கு கிருபை செய்யும். அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை தந்து எங்களை வழி நடத்த வேண்டும் என்றும் இயேசு நின்னம் கேட்கும் பரம பிதாவே, ஆமேன்.